வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மழையால் மலர்காட்சி அலங்காரங்கள் சேதம், சுற்றுலா பயணிகள் அதிருப்தி, சரி செய்யும் பணியில் தோட்டக்கலையினர் தீவிரம். உதகைக்கு நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கோடை காலமான ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனால் இவ்விரு மாதங்கள் முதல் சீசனாக அனுசரிக்கப்படுகிறது. முதல் சீசன் பொழுது தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இதனை காண பல லட்சம் சுற்றுலா பயணிகள் உதகையில் குவிவது வழக்கம். இரண்டாவது சீசனாக செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உதகைக்கு அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளே இச்சமயங்களில் அதிக அளவு வருவது வழக்கம். கடந்த 10ஆம் தேதி மலர்காட்சி துவங்கி 7 நாட்கள் ஆன நிலையில் மேலும் 3 நாட்கள் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. பெர்ன் பூங்காவில் டிஸ்னி வேர்ல்டு, மலை ரயில் ஆகிய மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. தாவரவியல் பூங்காவில் உள்ள புது பூங்கா, மாடங்கள் மற்றும் சிறிய புல் மைதானங்களில் தொட்டிகளை கொண்டு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது உதகையில் அடிக்கடி மழை பெய்து வரும் நிலையில் பிளாஸ்டிக் போர்வை கொண்டு இந்த மலர் செடிகள் பாதுகாக்கப்பட்டு வந்தது. ஆயினும் டிஸ்னி வேர்ல்டு, மலை ரயில் ஆகிய மலர் அலங்காரங்கள் சேதமடைந்துள்ளது. 125 ரூபாய் நுழைவு கட்டணமாக கொடுத்து மலர் கண்காட்சியை காண வரும் சுற்றுலா பயணிகள் டிஸ்னி வேர்ல்டு, மலை ரயில் அலங்காரங்களில் மலர்கள் உதிர்ந்தும் மழையால் அழுகியும் காணப்படுவதால் அதிருப்தி தெரிவித்தனர். சேதமடைந்த மலர் அலங்காரங்களை சரி செய்யும் பணியில் தோட்டக்கலைத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருவதுடன் புதியதாக சில மலர் அலங்காரங்களையும் செய்து வருகின்றனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.